சிபிஐ பதிவு செய்த மோசடி வழக்கை ரத்து செய்ய கோரி அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் தாக்கல் செய்த மனு தொடர்பாக அமலாக்கத்துறை இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் கள்ளச்சாராய மரண வழக்கின் புலன் விசாரணை மூன்று மாதங்களில் முடிக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் மாதவச்சேரி சங்கராபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதியில் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதில் தொடர்புடைய இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் இருந்து நிகழாண்டு ஐந்தாயிரத்து எழுநூறு பேர் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றனர் என்று ஹஜ் கமிட்டி உறுப்பினர் தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் மாணவர்கள் இடையேயான மோதல் சம்பவங்களை தடுக்கவும் அவர்களது மனதை செம்மைப்படுத்தவும் பயிற்சிகள் வழங்குவது தொடர்பாக சட்டப்பேரவையில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முக்கிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழகத்தில் மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுவது குறித்து ஆளுநர் விமர்சித்துள்ளார். குறைவாக கொடுக்கிறோமே என நினைக்க வேண்டாம், அந்த தொகை அதை பெறுபவர்களுக்கு பெரிது, கொஞ்சம்தானே எடுக்கிறோம் என எங்களிடம் இருந்து யாரும் களவாட வேண்டாம், இழப்பவர்களுக்கு அது பெரிது, அதனை புரிந்தவராக அவர் முதலில் இருக்க வேண்டும். ஆளுநர் எந்த மாநிலத்திலிருந்து வந்தவர், அந்த மாநிலம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு எங்கள் பிள்ளைகளை பற்றி பேச வேண்டும் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதால் தானே உங்களை ஆட்சியில் மக்கள் அமர வைத்துள்ளனர் என்று அதிமுக உறுப்பினர் செல்லூர் ராஜு சட்டப்பேரவையில் பேசியது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கிறிஸ்தவ மத போதகர் ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசை குறை கூறி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சி குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஏற்புடையது அல்ல. சட்டப்பேரவையில் மாநில சுயாட்சி குறித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தமிழகத்திற்கும் மக்களுக்கும் எதிரானது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஓரணியில் இருந்து செயலாற்ற வேண்டும் என்று அதிமுகவை முதலமைச்சர் மு க stalin கேட்டுக் கொண்டுள்ளார். அப்போது வேறொரு பிரச்சனையை வலியுறுத்தி பேரவையில் இருந்து அதிமுக உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்திருந்தனர். முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவர் கருணாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாஜகவிடம் அதிமுகவை அடமானம் வைத்துவிட்டனர் என்று கருணாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாலியல் சம்பவங்கள், வன்முறை சம்பவங்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களிடையில் சாதி மத ரீதியான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது. அவர்களுக்கு மன ரீதியான ஆலோசனைகள் வழங்கி குற்றங்களை தடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி ஒரு சந்தர்ப்பவாதி. பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்த போது அதிமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். ஆனால் மீண்டும் கூட்டணியை அமித்ஷா அறிவித்ததன் மூலம் குற்றங்கள், ஊழல்களில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள பாஜகவிடம் அதிமுகவை அடமானம் வைத்துவிட்டனர். இந்த கூட்டணியால் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மகிழ்ச்சியாக இல்லை. பாஜகவுடன் திமுக மறைமுக கூட்டணி என்று கூறும் விஜய் இப்போதுதான் வடைக்கடை போட்டு உள்ளார். அந்த வடையை மக்கள் எவ்வளவு பேர் வாங்குகின்றனர், காக்கா எத்தனை தூக்கி கொண்டு போகிறது என்பது இனிதான் தெரியும் என்றும் கருணாஸ் பேசியுள்ளார். பாலியல் பலாத்கார வழக்கில் புகார் கூறிய பெண்ணை விமர்சித்து அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி கூறிய கருத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. முடா வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா குற்றமற்றவர் என்று லோக் ஆயுக்தா போலீசார் சமர்ப்பித்த அறிக்கைக்கு எதிராக சமூக ஆர்வலர் சினேகமயி கிருஷ்ணா மனு தாக்கல் செய்திருந்தார். இதை விசாரித்த மக்கள் பிரதிநிதிகள் நீதிமன்றம் மீண்டும் விசாரணை நடத்த லோக் ஆயுக்தா போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளதால் சித்தராமையாவுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் நட்புறவு சீர்குலைவதற்கு மும்பை தாக்குதலே காரணமாக அமைந்தது. பாகிஸ்தான் இன்னும் திருந்தவில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ராஜஸ்தானில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டு மோசடி தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பிரதாப் சிங் கச்சாரியாவாஸ் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியுள்ளனர். இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் திருத்த சட்டம் தொடர்பாக கருத்து தெரிவிக்க பாகிஸ்தானுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டம் தொடர்பாக பாகிஸ்தான் வெளியிட்ட அறிக்கையில் முஸ்லிம்களிடம் இருந்து மசூதிகள் உள்ளிட்ட சொத்துக்களை பறிக்கவும் அவர்களை ஓரம் கட்டவும் இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறும்போது, இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டம் தொடர்பாக பாகிஸ்தான் உள்நோக்கத்துடன் மற்றும் ஆதாரமற்ற வகையில் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்கிறோம். இந்தியாவின் உள்நாட்டு விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவிக்க பாகிஸ்தானுக்கு எந்த உரிமையும் இல்லை. சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாப்பதில் பாகிஸ்தான் மற்றவர்களுக்கு போதிப்பதை விட அதன் சொந்த வரலாற்றை பார்ப்பது நல்லது என்றும் கூறியுள்ளனர். வயநாடு தொகுதி காங்கிரஸ் எம்பி பிரியங்காவின் கணவர் ராபர்ட் வாத்ராவிடம் ஆறு மணி நேரம் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர் மீண்டும் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர்.